என்னம்மா செய்ய போறீங்க?
கடுகு போட போகிறோம்.
கழு என்ன செய்ய போறீங்க? என்ன குழம்பு செய்ய போறீங்க?
மீன் மீன் குழம்பு.
மீன் குழம்பா? சரி, ஓகே. உங்க பேர் என்ன?
என் பேர் தீபா.
தீபாவா? உங்க பேர் தீபாவா?
ஆமாம் சார்.
சரி, ஓகே. மீன் குழம்பு உங்க ஸ்டைலில் செய்ய போறீங்க.
ஆமாம் சார்.
ஓகே.
நகை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்க வச்சுட்டு அப்புறமா கொதிக்க உடனே போட்டுடுவோம் சார்.
ம் ம் போட்டுடுவீங்க. சரி, ஏன் எண்ணெய் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிறீங்க? நிறைய நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். எண்ணெய் அதிகமாக சேர்க்குறீங்க நீங்கள். நிறைய நிறைய எண்ணெய் நிறைய சாப்பிடுவீங்களா?
ஏன்னா எங்களுக்கு எண்ணெய் போட்டு தான் கொஞ்சம் பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்குமா?
கொஞ்சம் எண்ணெய் போட்டு எங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. எண்ணெய் போட்டு தின்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் ம்
இதுலெல்லாம் அதை கொஞ்சம் இதுவும் நல்லா இருக்கும்.
ஓஹோ. ம்
மீன் தின்னாலும் நல்லா இருக்கும்.
ம்
எல்லாம் வரையும் குறைச்சானால் சர்க்கரை வியாதி, பிபி, ஆட்டோ டாக் எல்லாம் வந்தால் கூட நாங்கள் எவ்வளோ எண்ணெய் சாப்பிட்டாலும் நாங்கள் ஓடுற ஓய்ப்புக்கு, நாங்கள்
ம் ம்
ஆமாம் சார், வெயிலில்
கரைஞ்சிரும்
உக்காந்துருக்கிற குப்பைக்கு, நாங்கள் உட்கார்ற வெயிலுக்கு
வர்றாங்க சார்.
கரைஞ்சிரும்.
அதெல்லாம் கிட்ட இறங்கி கூட பார்க்காது எங்களுக்கு.
ம் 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 கரெக்டாக சொன்னீங்க.
ஏன்டா இவங்க இப்படி உக்காந்துருக்கவங்க எங்கடா இவங்ககிட்ட போகணும்? ஏசியில் உக்காடுறவங்க, ஏசி காரில் போகிறவங்களுக்கு அவங்கள தாக்கலாம்னு சொல்லி அங்கே போயிடும்.
ம் ம்
அதெல்லாம் பயந்து எங்களை விட்டு போயிடும்.
போயிடும். ஆ,
அதனால எண்ணெய் என்ன குண்டா நிறைய எண்ணெய் இருந்தாலும் அப்படியே பெருட்டி சாப்பிடுவோம் நாங்கள்.
சாப்பிடுவீங்க. இது வந்து மீன் தலையா?
ஐம்பது தக்காளி கேட்டா
ஆமாம் சார், மீன் தலை.
பெரிய பெரிய தலையா? அப்படியே போ போ- குழம்புல போடுவீங்களா, கட் பண்ணுவீங்களா?
ஆமாம், அப்படியே போட்டுடுவோம்.
அப்படியே போட்டுருவீங்க. ஆ ஆ. அதாவது மீன் தலை குழம்பா?
ஆமாம் சார்.
ம்.
இனிமேல் மீன் தலை கிடையாது சார் எங்களுக்கு மார்க்கெட்டில்.
அப்படியா? ஏன்
ஆமாம், நீங்கள் வீடியோவில் போடுறீங்களா, ஒரு தலை நூறு ரூபாய்க்கு போகும்.
ரேட் ஏறிடுமா?
ஆ
ஆ ஆ
ஏ அம்பளி
ரேட் ஏறிடும்.
ஆ ஆ.
கொண்டு
மீன் தலை இவ்வளோ இவ்வளோ சமைச்சு சாப்பிடுவோம், நம்ம சமைச்சு சாப்பிட்டா என்ன ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகிவிடும்.
ம் ம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆ ஆ.
விலை ஏற்றுவாங்க மீன்.
ம்
இப்போ அது நூற்றி ஐம்பது ரூபா ஐநூறு ரூபா கொடுத்தா தான் அவ்வளோ தலை வாங்கி வர முடியும்.
நான் கம்பளினா
வாங்கி வர முடியும்.
பாயா அம்பளி கொண்டு.
என்ன ஊருமா நீங்கள்?
நான் வந்து திரும்பூர் ஜெயந்தி.
திருவாமூர் ஜெயந்தி தேட்டருக்கு முன்னாடியா?
ஆமாம், பின்னாடி இருக்கிறேன்.
ஓகே. இப்போ வந்து இங்கே வீடு கட்டுறாங்கன்றாங்க, இங்கே வீடு கொடுத்துருக்காங்க டெம்பரரியா.
ஆமாம் சார், இங்கே இருந்து ஒரு மூணு மாதமாக கொடுத்துருக்காங்க எங்களுக்கு வீடு கட்டணும் கட்டுறாங்க மாதிரி.
ஓஹோ.
அதனால தான் சரி ஒரு மூணு மாதம் இருந்து இங்கே சோறு ஆக்கலாமே, வெளியே போக முடியாது, ஹோட்டலுக்கெல்லாம் போக முடியாது.
ம் இங்கே இருக்கிறீங்க. ம் ம். ஓஹோ.
அதனால கையால் சமைச்சு தின்னா தான் எங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப.
பிடிக்கும். ஆ ஆ ஆ.
அது எங்களுக்கு ருசி எப்படின்னா, ஹோட்டலில் போனால் இரநூறுவா முந்நூறுவா செலவாயிடும்.
ம்.
ஒரு முந்நூறுவா செலவு ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் உட்காந்து ஜம்மா துண்ணிட்டு ஒரு ஆசை தின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம். சாப்பிட்லாம். ம் ம் ம்.
அதனால தான் அதனால தான் வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்க உடனே அதே கொத்தமல்லி கருவேப்பிலை போயிடுவோம்.
சரி சரி. ம். போடுவீங்க. ஆ.
அது போட்டு அது நல்லா வதக்க உடனே தக்காளியை போட்டு நல்லா கொதிக்க வச்சுடுவோம்.
ம் ம் ம்.
நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறமா நல்லா பெஸ்ட்டாக பண்ணிட்டு அது உள்ளே போட்டுடுவோம்.
போட்டுருவீங்க. ஆ. சரி சரி.
இப்போ ரொம்ப வருஷமா வீடு இல்லாம இருந்தீங்க. இப்போ வீடு கொடுக்க போறாங்க, சந்தோஷமா?
ஆமாம் சார், இது இப்போதான் ரொம்ப சந்தோஷம் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு மழை வந்தாலும் இருக்க முடியல, ரோடு இப்போ படுக்கிறது, குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க வச்சுட்டு எங்கேயும் இருக்க முடியல.
ஆ. ம். ம் ம்.
வீடு கொடுத்தாலும் எங்கள் எங்கள் குறிக்காரங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்துல எங்கள் ஆள்களுக்கு பார்த்தா ஐயோ எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்களே அவ்வளோ போதுமே.
ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களா?
அந்த ஐயாக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லுவோம்.
ம் ம். ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
எத்தனை வருஷமும் எங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ
நான் நான்
ம் ம்.
எங்களுக்கு வீடு பிரித்து கொடுத்துருக்காங்க.
கருத கோதம் பீன்
அது ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
நன்றி.
போபி போலியங்க போலு.
Okay okay
ஹெல்ப் பண்ணும்போது நாங்கள் நிம்மதியாக சோறாக்கி சாப்பிடுவோம் இங்கே.
ஓகே. அதாவது அந்த வீடு கட்டி முடிகிற வரைக்கும் வீடு இங்கே தங்குறதுக்கு வீடு கட்டி கொடுத்து சாப்பாட்டுக்கு அரிசி வாங்கி கொடுத்துருக்காங்கல்ல?
ஆமாம் சார், இங்கனால ஒரு வீடுக்கு வந்து எண்பதாயிரம்னு சொல்லியிருந்தாங்க.
ரொம்ப நல்லது. ஆ.
இப்போ அறுபது வீடு.
ம் ம்.
இப்போ வீட்டில் பேனு வச்சிருக்கிறாங்க, கரண்ட் வச்சிருக்கிறாங்க, லைட் வச்சிருக்கிறாங்க, தண்ணி ஊற்றிருக்கிறாங்க.
ஓஹோ. ம் ம் ம்.
ஜம்மா இருக்கிறோம் இங்கே. கொஞ்சம் எல்லாம் பாத்திரம் எல்லாம் வசதியாக கொடுத்துருக்குறாங்க.
பாத்ரூம்லாம் கட்டி கொடுத்துருக்காங்கல்ல? கொடுத்துருக்குறாங்க. ஆ ஆ.
ஒருத்த ஒருத்தவங்க அப்படியும் இல்லையா, தமிழ்காரங்களை வந்து வெளியே கொடுத்தாலும் ரோட்டில் இருப்பாங்களா, இல்லைன்னா வாடகைக்கு போய்டுவோம்.
ம் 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 ம்.
எங்களுக்கு எல்லாம் சலுகை பண்ணி கொடுத்துருக்குறாங்க நம்மள ஐயா.
பண்ணி கொடுத்துருக்காங்க. Okay okay. ஐயா யார், எந்த ஐயா சொல்கிறீங்க? ஸ்டாலின் ஐயாவா?
எங்களை மு க ஸ்டாலின் ஐயா தான் எங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க இந்த ஊர்லயே.
ஆ, அப்படி சொல்லுங்க. ஆமாம், அப்படி சொன்னால் தான் தெரியும் ஐயா ஸ்டாலின் சார் கேட்பாரு.
ஆமாம் சார், எங்களுக்கு மு க ஸ்டாலின் ஐயா தான் ரொம்ப பண்ணி கொடுக்குறாரு இந்த ஊர்லயே.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ.
போடுறோம் சார்.
என்ன போடுறீங்க?
கொச்சி மேலும் கருப்பாக்கம் போட்டால் தான் அது குழம்பு கொஞ்சம் வாசனையாக இருக்கும்.
கற்பூரம் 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 போடணும் சார்.
கொத்தமல்லி. கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். கொத்தமல்லி,
கற்பூரம்
கொத்தமல்லியும் கருப்பாக்கம்னு சொல்லுவோம். அது கருப்பிலை கருப்பு.
கருவேப்பிலை. ஆ, அவங்க உங்க ஆமாம், அவங்க தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வருமா?
ஆமாம் சார், அவ்வளோ வராது எனக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஆ.
கருப்பிலாவோட கருப்பு
ம் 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 ம்.
அரை கிலோ கற்பூரம் போடணும் மீன் குழம்புக்கு.
பாவுரில் கருப்பில
அரை கிலோ கற்பூரம் போட்டாதான் மீன் குழம்பு வாசனை இருக்கும்.
ஆ. க கருவேப்பிலை. ஆ, ஓகே ஓகே. கருவேப்பிலை. உங்கள் பாஷையில் என்ன அதுக்கு?
அதான் கருப்பிலைன்னு சொல்லுவோம் எங்கள் பேச்சில்.
உங்கள் பாஷையில் கருவேப்பிலை, கொத்தமல்லி.
கொத்தமல்லி கருப்பிலை தான் சொல்லுவோம்.
வேற ஏதாவது உப்புக்கு என்ன சொல்லுவீங்க?
எங்கள் எங்கெல்லாம் வந்து உப்பு இல்லை, மீட்டுன்னு சொல்லுவோம்.
ஆ, மீட்டு. புளிக்கு அம்புலி.
அது அம்புலி.
ஹிந்தி பாஷையில் வரும். ஆ ஆ. கொத்தமல்லி போட்டு வதக்குறீங்களா?
ஹிந்திமா அம்லி போட खाटा बोला
ஆமாம் சார்.
கொத்தமல்லி நான் குழம்பு வச்சுட்டு கடைசியாக தான் போடுவோம். நீங்கள் இப்போ போட்டுருக்கீங்களா?
खाटा अपने हिंदी खायो तू
இல்லை சார், இது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக பிடிக்கும்.
டேஸ்ட்டாக பிடிக்கும். ஆ.
போட்டு நல்லா வறுக்கி
क्या दिल्ली में
ம்.
அதில் மீன் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
कोई खाना हजूर बैठो रहता।
டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே.
ஒருத்தவங்க மேலே போடுவாங்க, நான் அப்படி பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் பண்ணுவேன்.
ம் ம். கருவேப்பிலை கருவேப்பிலை போடும்போதே போட்டுருவீங்க கூட.
குழம்புக்காக.
அப்போ நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம் கருவேப்பிலை வந்து
ஆமாம் சார்,
ஓஹோ.
நல்லா இருக்கும், துண்டுறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம். டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பாடுலேயே வாரி சாப்பிட்டா நல்லா இருக்கும். அது
ம்.
மூளை தோணும்.
என்னம்மா போடுறீங்க இப்போ?
இப்போ பச்சை மிளகாவும்
பச்சை மிளகா
ஆ.
பூண்டு போடுறோம்.
பச்சை மிளகா, பூண்டு.
பூண்டு ரெண்டு போட்டு நல்லா வதக்கி அப்புறமா தக்காளியை போட்டு நல்லா தக்காளி வதக்க உடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றி, புளி தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க உடனே மீன் எடுத்து போட்டுடுவோம்.
ம் ம் ம். ம். சரி சரி. நல்லா நீங்கள் ஒவ்வொன்றா போடும்போது கரெக்டாக சொல்லிக்கினே செய்யுங்க.
சரி,
ஆ
அப்போ தான் உங்கள் டிவியில் கூடுவாங்க சமைக்கிறதுக்கு. ஆ
மற்ற துண்டு அப்படி மீட் நாய்க்கும் கல்யாணம்
தக்காளியை போட்டு வதக்கினா நல்லா தண்ணியாக ஊறி வரும்.
ம்
அதில் உப்பு தக்காளி எல்லாம் போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இதாக வரும்.
ம்.
நிறைய தக்காளி போடுறீங்க.
ஆமாம் சார், கொஞ்சம் நிறைய தான் போடணும். ஏன்னா நூற்றம்பது ரூபா கட்டி தலை வாங்கிட்டு வந்துருக்கிறாரு சார், அதிகம் புளிப்பு அதிகம் இருக்கும்.
ஓ அப்படியா? குழம்பு கொஞ்சம் அதிகமாக வருங்களா?
ஆமாம், இத்தனை பேர் வந்து சாப்பிட்றோம்ல சார்.
ம் கரெக்டு. இப்போ உங்களுக்கு எத்தனை, அவர் வீட்டுக்காரா?
ஆமாம்,
எத்தனை பொண்ணு, எத்தனை எத்தனை பேர் பசங்க?
எனக்கு ஒரே பொண்ணு தான் சார்.
ஒரே பொண்ணு தானா? ஓகே. இப்போ சமைச்சு யாராவது சாப்பிடுவீங்க நீங்கள்?
ஏன் என் வீட்டுக்காரு, என் பொண்ணு, எங்களுக்கு தெரிஞ்சவங்க மாமா மச்சாங்க, அவங்களுக்கு சித்தப்பாக்கு அண்ணன் தம்பிங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சோறு போட்டு கொடுப்போம்.
ம் ம் எல்லாம் பகிர்ந்து சாப்பிடுவீங்க. ஆ ஆ ம் ம் ம்
நீங்களும் சாப்பிடுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி அவங்களும் எங்களை ஆக்கி சாப்பிட வைப்பாங்க.
சாப்பிட வைப்பாங்க. ஓ
ஜூஸ் கொடுப்பி மேந்திலே
என்ன போடுறீங்க?
உப்பு போடுறேன் சார்.
உப்பா?
அதை போட்டால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக வதக்கும் அது, இல்லைன்னா சீக்கிரம் வதக்காது, அது அப்படியே கிடக்கும்.
ம் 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 கட்டம்.
அது நல்லா ருசியாக பண்ணுறதுனா உப்பு போடணும் முன்னாடி.
என்ன ஏரோப்ளான் போயினே இருக்குது உங்கள் ஏரியாவில்?
ஐயோ யார் அது மட்டும் தடை பண்ண முடியாதா?
இப்போ கிட்ட தானே சார் எல்லாம்.
ஆ
எனக்கு நேரடி ஆகி போச்சு.
இந்த வடிவேலு சொல்கிறாரே.
ஆ தடை பண்ண முடியுமா? நைட் ஆகும் தூக்கம் வர விட மாட்டாங்க. சும்மா ஒயின்னு போறா ஒயின்னு போறா ஒயின்னு வந்து கூட இருக்குது நைட்டெல்லாம்.
ஆ வராங்க. ஆ
ஓ ராத்திரி ஏ எட்டரை மணி ஆவா சரியான இருக்குங்களா? அப்படியே அப்படி காயோ
ஆ சரிங்க, மிளகாத்தூள் போடுறேன் சார்.
மிளகாத்தூளா?
ஆமாம் சார்.
மிளகாத்தூள்னா நீங்கள் அரைச்சி வச்சுக்க மாட்டீங்களா? கடையில் தான் வாங்குவீங்களா?
இல்லை சார், நான் கடையில் வாங்கிட்டு வந்து சார்.
ஆ கடை மிளகாத்தூள் தான் நல்லா இருக்கும் எங்களுக்கு.
ஆச்சி மிளகாத்தூளா அது?
ஆமாம் சார், ஆச்சி மிளகாத்தூள் தான் போடுவோம்.
ஆமா
என்ன ஒரு ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட்டீங்க?
ஆமாம் சார், இது வந்து ரொம்ப போட்டாவே டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு அது கொஞ்சம் தின்ற மாதிரி இருக்கும்.
ம் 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 கவுச்சி வாசனை வரும்.
அது கொஞ்சம் போட்டால் கவுசி வாசனை வரும், ஏதோ ஒரு வாசனை வந்தால் நமக்கு சாப்பிட முடியாது.
ஆ ம்
இது உப்பும் அதிகமாக கொஞ்சம் போடணும், அதில் காரம் ரொம்ப போடணும்
ம் சரி, என்ன அந்த ஒரு காலத்துல நீங்கள் கொக்கு எல்லாம் சமைப்பீங்க, இப்போ மீனுக்கு வந்துட்டீங்க.
சார். இப்போ எங்கே சார் அடிக்க விட்றாங்க கொக்குங்கெல்லாம்? கொக்குக்கு தான் ஆசைப்படுறோம்,
ம் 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 ம்
அது போடாது சார். அது அதெல்லாம் கட் பண்ணியாச்சு சார்.
அதெல்லாம் போ அடிக்க மாட்டோம்.
லைன் சீட் பிடிங்கியாச்சு, துபாய்க்கெல்லாம் கொடுத்தாச்சு.
அது எதுவும் இல்லை சார். இப்போ
எங்களுக்கு எதுவும் பொய்ப்பு கிடையாது இனிமேல். அந்த தொழில் இல்லை.
ஆ அதான் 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 அது வந்து ஆமாம், அதெல்லாம் வந்து தடை பண்ணிட்டாங்க.
மீன், கோழி கால், கோழி கால், கோழி தலை, அது மாதிரி தான் வாங்கி வந்து செஞ்சு சாப்பிட்றோம்.
ம் செஞ்சு சாப்பிடணுமா? ஆ இப்போ வேட்டையாடுறது தடை பண்ணிட்டாங்க.
சாவல் சிமிதக்காய்
சரிம்மா, என்ன என்ன வேலை செய்கிறீங்க?
இப்போ குழம்பு பண்ணுற தக்காளி சட்னி மாதிரி நல்லா அதை வதக்கிட்டு அப்புறமா தான் புளி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறமா மீன் நாங்கள் போட போகிறோம் சார்.
ம் ம் போடுவீங்க. நீங்கள் வேலை என்ன வேலை செய்கிறீங்க?
நாங்கள் வந்து பேப்பருக்கும் போவோம், மணி வியாபாரமும் பண்ணுவோம்.
ம் ம்
எங்களுக்கு எந்த திருவிழா கிடச்சிதோ அந்த திருவிழாக்கு போயிடுவோம் சார்.
என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு போயிடுவீங்க.
எந்த வேலை கிடைச்சாலும் சரி, நம்ம சோறுக்கு தண்ணிக்கு வீட்டை உட்காந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க சார்.
ம்
நம்ம போயிச்சா தான் நாலு ரூபா மின்னுக்கு வர முடியும். அதே மாதிரி நம்ம பசங்களும் கொஞ்சம் படிக்கணும், நல்லபடியாக ஒரு பட்டத்தை வாங்கிட்டு நாலு பேர் மக்கள் மாதிரி நடக்கணும்.
கரெக்ட். ம் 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 உங்கள் பொண்ணு படிக்குதா?
அதான் எங்களுக்கு ரொம்ப ஆசை சார். எட்டாவது பத்து சார், அது விட்டுட்டு சார், அது போட போக மாட்டேங்குது.
ம் ஏன் படி படிக்க வச்சுக்கலாமே? நீங்கள் படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஏன் நீங்கள் படிக்க வைக்கல?
அது போக மாட்டேன் சார். எவ்வளோ அடிச்சு பாட்டு சார், கை காலெல்லாம் உடச்சிட்டு பார்த்துட்டோம், போகவே மாட்டேங்குது, போகவே மாட்டேங்குது சார்.
அப்பயும் போக மாட்டேங்குதா?
அது கூட இருந்து பழக்கம் ஆயிடுச்சு சார்.
ஆ ஆ ஆ
அதனால சரி விட்டுட்டோம். சரி ஏழுமா அது அப்புறம் எட்டாவது படிச்சிருக்கிறேன்.
ம் ம் ம்
எல்லாம் நல்லா கை எயித்தெல்லாம் பக்காவாக போடுவான், பக்காவாக எழுதுவான்.
எழுதுவா எழுதுமா?
அவன் சொல்ல வர்றது அவளுக்கு சரியா அவனுக்கு கொஞ்சம் மூளை கம்மியாக இருக்குது, அதனால தான் சார்.
ம் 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 ம்
கம்மியாக பேசுவோம் நல்லா, மைண்டில் எல்லாம் ஏறினாலும் அது தப்பு பண்ணிடுறான்.
ம். ம், ம், ம்.
அவங்கள அது அவங்க கூட இருந்து இப்போ குப்பை பொறுக்குது.
உங்க கூட குப்பை பொறுக்குதா?
ஆ
அதனால அதான் மாறணும்னு நான் பார்க்குறேன். நீங்க தான் மாற்றணும்னு பார்க்குறோம்.
நான் மாறுக்குது மாறுக்குது நாங்களும் ஆசைப்படுறோம் சார்.
ஆ. அதாவது நீங்கள் குப்பை பொறுக்குனாக்கா பொண்ணு அட்லீஸ்ட் ஒரு வேறு வேறு வேலைக்காவது டீசெண்டான வேலைக்காவது போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம் நாங்கள் எல்லாரும்.
அது வந்து பதினெட்டு வயசுல தானே சார் எந்த வேலை சேர்த்துக்குவாங்க.
ஆமாம்.
பதி பதினாறு வயசு ஆகுது சார்.
இல்லை படிக்கல, ஃபஸ்ட்டு படிக்க வச்சா தானே அது போல்.
அது எங்கே போகுது சார்? இப்போ நீங்களே சொல்லி பாருங்க.
ஓகே ஓகே. ஆ அதான் நீங்கள் கை காலை உடச்சி பார்த்துருக்கீங்க அப்போ கூட போலையா?
நீங்கள் எவ்வளோ அடி, ஐயோ அந்த அடியால் இப்படி ஓடி அந்த பக்கம் சுற்றிட்டு இப்படி வந்துடும் சார்.
ஆ ஆ. ம் ம் ம்.
அதனால தான் போச்சு.
ஏன்னா உங்கள் சமூகத்தில் வந்து கொஞ்சம் நிறைய பேர் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சுட்டு அவங்கள பார்த்து படிப்பாங்க. நிறைய படிக்காததால அவங்கள பார்த்து பார்த்து ஆ.
இல்லை சார், கோட்டுப்புறத்தில் ரொம்ப பேர் படிக்கிறாங்க சார். ஒருத்தர் வந்து பத்தாவது பன்னெண்டாவது எல்லாம் படிக்கிறாங்க.
ம் படிக்கிறாங்க. ஆ ஆ.
ஆமாம், எங்கள் அக்கா பையனும் வந்து இப்போ பன்னெண்டாவது படித்து வேலைக்கு போகிறாரு.
பரவாயில்லையே, வெரி குட். ஆ ஆ.
எல்லாம் பாதி பேர் போகிறாங்க சார். அங்கெல்லாம் குப்பை வேலைக்கு போகிறாங்க, அந்த ஏதோ ஒரு பேக்கரி வேலைக்கு போகிறாங்க, நிறைய பேர் போகிறாங்க சார்.
போகிறாங்க. ம் ம் ம். ம் ம் ம்.
அதெல்லாம் அது போகிறாங்க சார், பேக்கரி வேலைக்கு போகிறாங்க.
அந்த குப்பை வேலையை விட்டு மற்ற வேலைக்கு போனால் ஓகே தான். ம் ம்.
இல்லைன்னா நம்ம ஏதோ ஒரு வேலை இந்த பெட்ரோல் பங்க் வேலை சொல்லணும் போகிறாங்க அவங்க.
போகிறாங்க. ஆ அது வந்து பெட்ரோல் பங்கில் ஒரு பன்னெண்டாவதாக படிச்சிருக்கணும்ல?
ஆமாம், அவங்கெல்லாம் படிச்சிருக்காங்க சார். பன்னெண்டு வயது பதிமூணு வயது படிச்சிருக்கிறாங்க அவங்க.
படிச்சுக்கிறாங்க. ஆ ஆ. படிச்சிருக்கிறாங்க. ஆ ஆ ஆ.
அதில் காலேஜ் போகிற வரைக்கும் அவங்க படிச்சிருக்கிறாங்க சார்.
படிச்சிருக்கிறாங்க. ம். அதிகபட்சம் என்ன சமைப்பு சமைப்பீங்க நீங்கள்?
ஆ
அதிகபட்சம் என்ன சமைப்பீங்க
என்ன சார்?
வீட்டில்? டெய்லி என்ன குழம்பு வைப்பீங்க?
நண்டு குழம்பு வைப்பேன், மீன் குழம்பு வைப்பேன், கறி குழம்பு செய்வேன்.
ம்
எங்களுக்கு எது பிடிச்சதோ அதை செஞ்சு சாப்பிடுவோம்.
ம். ஆ செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த சாம்பார், அந்த காரக்குழம்பு பண்ணுவீங்க.
அதெல்லாம் பண்ணுவோம் சார். கார சட்னி, சாம்பார், ஏதோ பிடிக்குதோ தோசைலாம் போட்டு
ஆ.
நூறு ரூபாய்க்கு மேல இருந்தா வாங்க மாட்டோம்.
சாப்பிடுவோம்.
ம் ம்.
சொல்லு,
ரசம் எல்லாம்
ம் ம்.
இருநூறு ரூபாய் நூறு ரூபாய் மேல போக மாட்டோம்.
பதமாக பண்ணுவோம் சார்.
இருநூறு ரூபாய் கேட்டாங்கன்னா அந்த கடையாண்ட நின்று கூட பார்க்க மாட்டோம்.
ம் ம்.
எங்கே போனாலும் கம்மி ரேட்டுக்கு தான் பார்த்து சாப்பிடுவோம்
நூறு
கம்மி ரேட்டு தான் பார்த்துங்க.
சார்.
ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு
देखो
ஆ ஆ.
மேல ஏற மாட்டோம்.
देखो चावल चाहिए कोई होगा चावल
ஆனா குண்டா நிறைய கறி இருக்கணும். எது வாங்கினாலும் நூறு ரூபாய்க்கு.
होगा चावल चाहिए कोई नहीं खबर
இப்போ அரிசி வந்து கடை கடை அரிசியா?
ஆமாம் சார்.
கடை அரிசி
இப்போ தான் ஒரு கிலோ அரிசி வந்து அறுபது ரூபா சார் இந்த அரிசி விலை.
அறுபது ரூபா இல்லை இப்போ? ஆ ஆ.
நல்லா இருக்கு சாப்பாடு
இப்போ முன்னாடி வந்து நாங்கள் அரிசி சாப்பிட்றது எண்பது ரூபா அரிசியில் தான் சாப்பிட்டுன்னு தான் இருந்தோம்.
ம்
இப்போ இந்த ஊரில் வந்தாலும் கொஞ்சம் அறுபது ரூபா அரிசி நல்லா இருக்குது சார்.
ம் ம். அறுபது ரூபா அரிசி. ம் ம்.
இது பெரிய கடையில் போய் வாங்கிட்டு வந்தோம் சார் போய்.
ஓ சரி சரி.
चावल
அதனால தான்.
ம். எல்லாம் வதங்கிருச்சா?
ஆ வந்துருச்சு.
ஆமாம் சார், எல்லாம் நல்லா வதக்கிட்டோம்.
ஓகே.
இப்போ புளி ஊத்த போறோம்.
இப்போ புளி போட போகிறோம்.
புளி புளி
ம்
புளி நல்லா கரைச்சி
புளிக்கறி அது.
ம்
கொஞ்சம் டேஸ்ட்டாக ஊ ஊறினோடனே மீன் போட்டுருவோம் சார்.
ம்
இதோ புளிக்கறி போட்டாங்க.
தனியா மாட்டி கொண்டு மாட்டி
அதான் புளிக்கறி போட்டாச்சா, அவ்வளோதான்.
ம்
இதுக்கு மேல நல்லா கொதிக்கும்.
இப்போ நல்லா ஆட்டி விடணும் சார். அது இந்த ரொம்ப தண்ணி ஊற்றினதா நல்லா வேகும், அது டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம். வேகும். இது நல்லா கொதிச்ச உடனே மீன் போட்டுருவீங்க.
ஆ கிட்ட
ஆமாம் சார், நல்லா கொதிக்க உடனே மீன் போடுவோம் சார்.
இன்னும் வேறு எதனா போட வேண்டும்? மசாலா எல்லாம் போட்டீங்களா?
தூக்குதாங்கலாம்
தாரில் तोलिन्छ काईको त खाऊ कुर्तु छाला काटली छ कुर्तु छ कडी मट्टमा धर करतो डेरली जाओ।
என்னம்மா நல்லா கொதிக்குதா மீன்?
அதான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு
ஆஹ் இப்ப இப்பதான் மீன் உள்ள போகுது.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
போட்டு, அதனால
ஆ ஓகே ஓகே.
இப்பதான் குளத்துக்குள்ள போகுது. கிணத்து உள்ள மீன் இறங்குது. அந்த கிணத்துக்கு போயிட்டு தான் எங்க கிணத்துல போய் இறங்கும் அந்த மீன்.
இறங்கு. என்ன மீனுமா அது?
அது கட்லன்னு சொன்னாங்க, என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தாரு.
ம், கட்டா மீன் தலையா அது?
ஆஹ் கட்லா மீன் தலை.
ஆமா, தலை வாங்கிட்டு வந்து.
ம், ம். அதாவது சமைக்கிறது மட்டும் தான் நீங்க பேச்சு வாய்ஸ் பூரா அவருது.
ஆமா, அது
இந்த ஒரு காமெடி சொல்லுவாங்களே.
அதே மாதிரி வீட்டுக்காரர் சமைக்கிறது சார்.
ஆமா,
ம்
அது பேச மாட்டேங்குது சார்.
ம் பேசுறாங்க, நல்லா பேசுறாங்க பேசுறாங்க.
போட அந்த மீனெல்லாம் வாரி பாதி மீன் எடுத்து என்ன பண்ண போற?
ம். இல்ல மெதுவா தாங்க இறங்கணும். மொத்தம் போட்டா
பச்சையா சாப்பிடுவாங்க.
இல்லை சார், எனக்கு பாதி சின்ன வச்சுங்க சார், பச்சையா போட்டு.
மேல வச்சுக்கோ. ஆ,
இது காட்டுவாசி மாதிரி தெரியுது, பச்சையா தின்னுடும் போது இருந்தாலும் அதிகம் எடுத்து வச்சிருக்கு பாதி.
ஆ.
மொத்தமா உள்ள போட்டு ஒரு பெருட்டு பெருட்டி விட்டோம்னா அதுக்கப்புறம் கரண்டி உள்ள போடக்கூடாது சார்.
ஆ கொதிக்குமா? தண்ணி மேல நிக்குது மீன், கொதிச்சிருமா?
ஆ நல்லா நல்லா மூடிடணும் சார், இது போட்டு
ஆஹ் நிக்கும். அது அது தன்னால உள்ள போயிடும் சார்.
உள்ள போயிடும். ஆ, ஆ.
நல்லா எல்லாம் மூடிட்டு
கிணத்துக்குள்ள மீன் மனுஷல பார்த்தா உள்ள போயிடும் இல்ல, அது மாதிரி உள்ள இறங்கிடும்.
ம் ம் ம்
அது பாட்டுக்கு இப்ப கொதிக்க கொதிக்க பாரு எப்படி ஆகணும் மீன். ஃபர்ஸ்ட் கரண்டி போட்டாச்சு இல்ல, இதுக்கு மேல கரண்டி போடவே கூடாது. இந்த பக்கம் ஒரு பேப்பர், அந்த பக்கம் ஒரு பேப்பர், அதுலயே அசிக்க அசிக்க விட்டோம்னா தலை முயற்சியா கடிக்கும் நம்மளுக்கு.
அல்ல
ம்.
முடிஞ்சிடுச்சு. அடுத்தது சாப்பிடணும் சார் போட்டு.
ஆ அப்படியே கையில எடுத்து ஒரு கரண்டில எடுத்து காமிப்பாங்களா? கொஞ்சம் கொஞ்சம் வேகட்டும். ம்
இந்த ஒரு மீன் தலை சார்,
ம் தலை. இப்போ இவ்வளோ
தலை
நல்லா கொஞ்சம் நல்லா
இப்போ
சாப்பிட்டால் மண்டைக்கு
டேஸ்டா இருக்கு சார் இதெல்லாம்.
இப்போ இவ்வளோ பேர் மீன் தலை குழம்பு வெயிட் பண்றாங்களா?
மூளைக்கு நல்லது. ஆஹ்
ஆமா சார், இதெல்லாம்
ஆ?
இதெல்லாம் மீன் தலைக்கு வெயிட் பண்றோம். ஆளுக்கு ஒரு ரெண்டு தலை ஆளுக்கு.
மீன் தலைக்கு வெயிட் பண்றீங்க. ஆ, ஆ.
அவங்க வாங்கி வந்து செய்யறவங்க கூட ஒரு தலை தான் சாப்பிடுவாங்க.
ம் ம் ம்
நாங்க நாலு நாள் தலையை சாப்பிடுவோம்.
பஸ்ல பாரு.
ம் ம்
அவங்களை சாப்பிட விட மாட்டோம் இன்னைக்கு.
ம் ம் ம்.
ಆ ಒಂದರ ಕಣ್ಣ मैं मैं बिटी बोली ना दे भरती तो हत्ती ना पानी ना कना.
அப்படி மாக்கு ஜாவது மாறணும் பிள்ளை இருக்காது.
வாசனை கம கம கமன்னு வருது.
ம் அது போட்டா டேஸ்டா இருக்கு சார்.
தீபா தீபா குழம்பு.
எல்லாம் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க வச்சோம்.
ஆ ஆ ஆ ஆ
அது என்ன புட்டுக்கிட்டு சாப்பிடுறது இல்லை சார்.
அதுக்கு மேல
அப்படியே அப்படியே எடுத்து முயங்கும் பாரு.
ம்
அந்த மண்டே அப்படியே அப்படியே முயங்கும். அதனால வெயிட் பண்ணுது அது.
ம் ம் ம்.
நீங்க எப்படி கிளம்புவீங்க? நீங்க கிளம்பிட்டா அதை எடுத்து எடுத்து முயங்கிடுவாங்க. அங்க நாலஞ்சு முயங்கி இருப்பீங்க நேரம்.
எனக்காக தான் வெயிட்டிங்கா?
ம்
இல்லை சார், அவர் சும்மா சொல்கிறார்.
ஓ ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி தின்னும் சார். ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து பாரு, ரெண்டு கிலோ பன்னிக்கறி ஆக்கி சாப்பிடுவோம்.
ம் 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 ம்.
அது எதுக்கு இப்படி உட்காந்துருந்து பார்த்தேன்.
बस गया नाइट को गया
ஓகே, அவ்வளோதான் குழம்பு முடிஞ்சதுல்ல?
ஆமா,
डजन
அவ்வளோதான் முடிஞ்சு
நீங்க வந்து
आपको मुझे अवसर
சாப்பிட்றது வேலை தான்.
ஒரு சமையல் ரூம் இருந்ததா, ஒரு ரூம் இருந்ததா, அதுல வச்சுதான் இந்த கேஸ் வைப்பீங்க.
இப்போ ஒரு க- ஒரு பீஸ் கரண்டி எடுத்து காமிங்க.
डजन डजन जाना उतरा एक बंज में मैंने एक किलो लाई
இதை பாரு சார், தலை மீன் நல்லா டேஸ்ட் ஆயிடுச்சு.
ம்
சாப்பிடதான் போகிறோம்.
ம் ம் ம்.
नन्नू भी रात तो झाड़
மீன் தலை முழுசா இருக்கு. ஓகே,
ஆமாம் சார், ரெண்டு ரெண்டு தலை, ஒரு தலைக்கு ரெண்டு பண்ணது.
ரெண்டு. ஆ ஆ ஆ.
அப்போதான் டேஸ்டாக. மெலிசா கட் பண்ணால் தின்ன முடியாது, அதனால
தின்ன முடியாது. ஓகே ஓகே.
ஓகே, எல்லாரும் பாருங்க. தீபா வந்து சமையல் பண்ணியிருக்காங்க.
ம்
மீன் குழம்பு வந்து எந்த மாதிரி மெத்தட் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
நம்ம எந்த ஏரியாம்மா? நம்ம கிண்டியில் இருக்கீங்க இப்போல்ல?
இல்லை சார், திரும்ப ஜெயந்தியில் தான் இருக்கிறேன்.
ம் திருவான்மியூர் ஜெயந்தியில் இருக்கீங்க. இப்போ வந்து டெம்பரரியாக அங்கே இருக்கீங்க. ஒரு மூணு மாதம் இங்கே இருப்பீங்க.
ஆமாம், கிண்டி கிண்டி டெம்பரரி.
கவர்னர் மாளிகையில இருக்கும்.
சரி சரி சரி, கவர்னர் மாளிகையில் இருக்கீங்க.
ஆ, கவர்னர் மாளிகையில இருக்கும்.
ஆமாம், கவர்னர் மாளிகையில் இருக்கிறேன் சார்.
சரி சரி சரி, ஓகே. ரொம்ப நன்றிம்மா தீபா, ரொம்ப நன்றி.
சரி, thanks sir.